இருநூறு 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 ரூபாய்.
இருபது முப்பது
எங்க அம்மா ராணி அம்மா இருநூறு ரூபாய். மெட்ராஸ் ராணி அக்கா இருநூறு ரூபாய். கொண்டாங்கம்மா கொண்டாங்கம்மா.
எடுத்து போட்டுருக்கேன், நான் போய்
எல்லாத்தையும் கூட்டிட்டு தாங்க போவேன். நீங்க இவ்வளவு நேரம் நின்றுக்கல, உங்களை கூட்டிட்டு பழமீன் போட்டி இல்லைண்ணே. இந்த வாரண்ணே உங்களையும் அவங்களையும் தான்.
டவுனா டவுனா
ஏக்கா பெரிய முத்தக்கா, ஏக்கா பெரிய முத்தக்கா, ஏ ஏக்கா பெரிய முத்தக்கா, ஏ பெரிய முத்தக்கா.
மூணு.
ஏழையா நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது கலப்பு நூத்தி நாற்பது வன்மனை நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூறு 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 நூறு. இம்மா கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா. நூறு ரூபாய் பெரிய முத்தக்கா. எழுதிட்டேன் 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 கொண்டாங்க. பார்த்ததுக்காக எழுதியாச்சு. கொண்டாங்க அட்டையை தாங்க. விற்கும் விற்கும். இரநூறு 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 கலவானை நல்லா இருக்கும். பொறிக்க குழம்புக்கு சூப்பரா இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம்
ஏக்கா அது ஒன்று எடுத்துருங்க, வேண்டாம் சொல்லாதீங்க. இரநூறு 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 நூத்தி ஐம்பது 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 நூத்தி வேணுமானு அண்ணே பெரிய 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 நூத்தி அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. நூத்தி ஐம்பது. ஏக்கா ஒரே ஒரு மீன் மட்டும் எடுங்கக்கா.
அட்டையை படிங்க.
இந்த வாரேன் வாரேன் இந்த அக்கா ஒன்றை கூட்டிட்டு வந்தது.
மணலையும் அதுவும் அந்த குருவலை கிடக்கு.
ராக்கையை தனியாக போட்டுருங்களேன்.
சரி.
அந்த மணலை மட்டும் இங்கே போடுங்க. சூப்பராக இருக்கும். பொறிக்க குழம்புக்கு நல்லா இருக்கும்.
ஏ வாவலை கிளை வாவலை வா
நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது. அண்ணா போங்க. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி அண்ணா வேணுமானே ஒரு மணலை பொறிக்கைக்கு நூத்தி நாற்பது ரூபா.
ஏ வாவலை கிளை ராணிக்கா மெட்ராஸ் ராணிக்கா நானூறு ரூபா.
நூறு ரூபா.
நானூறு அம்மா நானூறு. ஏ நானூறு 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 நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது
நூத்தி இருபது ரூபாண்ணே. நூத்தி இருபது ரூபாய் ராசு எடுத்துக்கோங்க ஐயா. நூத்தி இருபது.
தொண்ணூறு பத்து இருபது
எவ்வளோண்ணே? ஏக்கா ஏக்கா இடமாக்கா இல்லை இதில் போடலாம்லாக்கா?
தொண்ணூறு
வா போடுங்க போடுங்க வாரேன். அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? நூற்றி ஐம்பதா?
அறுநூத்தி தொண்ணூறு
ஆறு தொண்ணூறாண்ணே. ஏழு அறுபதுண்ணே.
எழுநூத்தி அறுபது எழுபது
எண்ணூற்றி நாற்பது.
அது பிறந்த நேரம் நல்லா நேரம் இருக்கு. எண்ணூத்தி நாற்பது.
குருவலை குருவலை கிடக்கு.
ஏக்கா முத்தக்கா இது ஏம்மா குருவலை கருவலை குருவலை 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 கலவா குருவலை கலவா நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் போடுது இல்லைக்கா. என்னண்ணா அண்ணே தள்ளுங்கண்ணே தள்ளுங்கண்ணே அண்ணே தள்ளுங்கண்ணே வாங்கண்ணே. இரநூத்தி நாற்பது ஐம்பது எண்ணூத்தி இரநூத்தி நாற்பது ஐம்பது அறுபது எண்ணூத்தி அறுபது எழுபது எண்ணூத்தி எண்பது எண்ணூத்தி இருநூத்தி நாற்பது இரநூறு அங்க போயிட்டேன்.
இருக்கு. நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து
இருநூத்தி நாற்பது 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 ரெண்டு நாற்பது ரெண்டு நாற்பது ரெண்டு நாற்பது ரெண்டு நாற்பது வேண்டாம் சொல்லாதியா. இருநூத்தி நாற்பது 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 ரெண்டு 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 ஐம்பது ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூத்தி ஐம்பது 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 இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய். அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. இருநூத்தி ஐம்பது. முத்தக்காதனக்கா வேற
வேண்டாம் ராக்கண்டா.
ராக்கா முள்ளு ராக்கா நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய். அண்ணே முள்ளு ராக்கா ஐம்பது ரூபாய் முள்ளு ராக்கா ஐம்பது ரூபாய். அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி ஐம்பது ரூபாய் முள்ளு ராக்க ராக்க.
போயிடுறேன்.
இது கருப்படி கிடக்கட்டு யாரா கேட்டா கூறுவானாக்கா கேட்கட்டும். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாறை கிலோ பாறை கிலோ ஐநூறு ஐநூறு.
ஐம்பது ரூபா தாங்கண்ணா. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்கு. ஐம்பது ரூபா இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே. ஏன்ட்ட இருக்குண்ணே ஏன்ட்ட இருக்குண்ணே இந்தாங்கண்ணே.
அண்ணே என்ன ஐயா உன் மீனுக்கு டாப் வேலை இருக்கு. இந்த ரெண்டு மீன் முருகன் மீனை மட்டும் கூட்டிட்டு வரேன். முருகன் முருகன் அபியா
அவர் அதை என்ன ரேட்டு போடுறாங்க?
ஏமா பாலமீன் நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. எத்தனை வேணுமா? ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா? நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது மில்க் மில்க் நூத்தி ஐம்பது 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 நூத்தி ஐம்பது. பெரியம்மா நூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்கம்மா. ஒன்னே ஒன்று எடுத்துக்கோங்கம்மா. எடுத்து கையில கொடுங்கண்ணே.
இங்கிட்டு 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 இங்கிட்டு
இங்கிட்டு வாங்கம்மா, இங்கிட்டு வாங்க. அள்ளி கையில கொடுத்துருங்க முருகண்ணே.
நானூறு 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 நானூறு
சூட எத்தனை வேணும்? ரெண்டுக்கு நூத்தி நாற்பது கொண்டாங்க. நூத்தி நாற்பது ரா செல்லம்மாக்கு. அட்டை தாங்கம்மா, அட்டை தாங்கம்மா, அட்டை தாங்கம்மா, டக்குன்னு தாங்கம்மா. ஏய் அடுத்த ரெண்டு அள்ளி போடுங்க ஐயா. கேட்க கேட்க இப்போ ஆ ஏயா
முந்நூறு கேள்வி முந்நூறு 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 முந்நூறு
ஏக்கா நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தம்பது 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 எதை எடுத்தாலும் நூத்தம்பது. அதை எடுங்க, அதை எடுங்க, அதை எடுங்க. நூத்தம்பது. முருகன் அவ்வளவுதானா?
ஏ கிலோ கிலோ பாறை கிலோ ஒன்று ஏ பாறை கிலோ பாறை கிலோ
ஏமா ஊழி கட்டிக்கால நூறு நூறு நாற்பது நூத்தி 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 நாற்பது ரூபாய் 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 நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது. ஏக்கா வேணுமாக்கா? ரொம்ப நல்லா இருக்கா ஊழி கட்டிக்கால. நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய்.
மீன் வேணா வாங்கிக்கலாம். அஞ்சு கிலோ.
அண்ணா நீங்க ஒரு தொகை எடுத்தீங்களோ?
ஆமாம், இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பது ரூபா.
ம் தாங்கண்ணே.
அதை வேறு ஏதாவது எடுத்து மொத்தமாக கொடுத்துடலாம்னு பார்த்தேன்.
இது இந்த வர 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 இது இது இருக்கு பெரிய
இருந்தா
நூத்தி இருபது முப்பது நாற்பது நூத்தி பெரிய முத்துக்கா ஒரு சூட கிலோ.
ஏ சீலா கேள சீலா கேள நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது
அண்ணா முறை முக்கிட்டு வாங்கண்ணே லேசா. கேளு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு கெழுது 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 முப்பத்தஞ்சு நாற்பது. அண்ணன் மூணு நேரம் எடுங்கண்ணே.
நூத்தி இருபது சீலா. ஐயா நூறு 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 நூறு
கேளியா அறுபது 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 எழுபது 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 கட்டி கட்டிக்கா போடல இதை கிடந்துச்சோ கண்ணு மங்கள் ஆயிட்டு போங்க. எழுபது எழுபது. அண்ணா இதையும் சேர்த்து பாக்கலாண்ணே எழுபது ரூபா.
வாரம் பாப்போம்.
நூறு.
அறுபது ரூபா தாங்கண்ணே. எடுங்கண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே. வேண்டாம் சொல்லாது, எடுங்க. ஒரு நூறுரூவா மட்டும் தாங்க ரெண்டுக்கு சேர்த்து. கேளியா நூத்தி நா விரிச்சுடுங்கண்ணே. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது. ஏமா நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் பாலை மீன் நூத்தி நாற்பது. ஏக்கா வேணுமாக்கா? நூத்தி நாற்பது பாலை மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், சால மாதிரி இருக்குக்கா. நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய். நூ ஏமா பாங்கம்மா உங்க மலிஞ்சா கிடக்கா நைட்டு முன்ன முடிஞ்சு முடிஞ்சு நூத்தி நாற்பது எடுத்துக்கோங்கண்ணே.
ரொம்ப கராய்.
சும்மா போட்டுக்கிட்டு ஒரு மீனை ஒரு விலையா கேட்க வேண்டாமா அண்ணே? கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணே. ஏக்கா கொஞ்சம் தள்ளிக்கோ ஏக்கா. ஏக்கா
முந்நூறு
இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. ஏமா மஞ்சப்பழத்தை கேளுங்க, முக்கிட்டு வாங்க. இல்லையா மொத்தத்தில் முக்கிட்டு வாங்க, மேலே அடிக்கிடுங்க. மஞ்சப்பழத்தை கேளுங்க, அப்படி முக்கிட்டு வாங்க. நான் சொல்றதை கேளுங்க, பளிச்சுன்னு இருக்கு. இரநூறு இரநூறு இரநூத்தி இருபது முப்பது நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது. மஞ்சப்பழம் இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய். மஞ்சப்பழம் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வேணுமாக்கா? இருநூத்தி நாற்பது தானே வேணுமானே மஞ்சப்பழம்.
என்ன இதா அதான் இதா எதை அதை குறிங்களா இதா?
இது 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 எவ்வளவு கூறணும்?
இது நூறுரூவா விட்டு நான் அதை தான் குறி.
இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது இருநூத்தி எழுபது. செப்படி உங்க கேள்வி. இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது கேள்வி நிக்கி.
இரநூறு கூறுங்க சார்.
இருநூத்தி எழுபது செப்படி விலை மீன் இருக்கும், நல்லா இருக்கும்.
இருநூத்தி அறுபது.
இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது ரூபாய், இருநூத்தி எழுபது. அந்த அப்படி மேல அடிக்கிறீங்க. அந்த மீன் எடுத்து பால் நட்டு போட்டுருங்க காலு கிலோவில். இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது மூணு ஏழு ஆறு எட்டு அட்டை தாங்கண்ணே.
ஏ ஊடாங்களே ஊடாங்களே இரநூறு இரநூறு
இரநூறுக்கு மதிச்சேன், கூட தான் போயிட்டு.
படே போடும்.
நல்ல மீனுக்கு விலை கூட தானே இருக்கும். முருகேசன்
இரநூறு இரநூறு யாருக்கு வேணுமாடாமா? இரநூறு இரநூறு இரநூறு
ஏம்மா மூணு குருவலை இருநூத்தி எழுபது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது. குருவலை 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 இருநூத்தி நாற்பது. சூப்பர் மீன் இருநூத்தி நாற்பது
நூற்றம்பது நூற்றம்பது.
இரநூறு
இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது. அண்ணா இருநூத்தி அறுபது.
இருநூத்தி இருபது
நீங்க இல்லைன்னா உங்களுக்கு பின்னாடி இல்ல ஆள்ண்ணா, நீங்க என்ன போட்டுக்கிட்டு. இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது. கோபாலன் எடுத்துக்கோங்கண்ணா. இருநூத்தி அறுபது.
அறுபது அண்ணா எடுத்துங்க.
அஞ்சப்பழம் முடிச்சா
இரநூத்தி அறுபது.
மஞ்சப்பழம் கூறல வாரேன்.
வேற மீனை கூறுங்க.
விலை மீன் முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது. ஒன்பது மீன் முன்னூத்தி விலை மீன் விலை மீன் விலை மீன் விலை மீன் விலை மீன் விலை மீன். வலியக்க ஏன் ஓடுதிய கேளுங்க, நின்று கேளுங்கக்கா. மீன் உயிர்ண்ண உயிர்ண்ண நல்ல மீன். இரநூறு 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 மஞ்சப்பழம் இரநூறு மஞ்சப்பழம் இரநூறு மஞ்சப்பழம் இரநூறு விலை மீன் இலை மீன் இரநூறு இரநூறு இரநூறு. எல்லாம் குழம்பி போச்சு இன்னைக்கு. இரநூறு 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 இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது.
ஏ பாரு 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 முன்னூறு முன்னூறு
அண்ணா இரநூத்தி எழுபது. ஒன்பது மீன் நல்ல மீன் இரநூத்தி எழுபது எண்பது முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்.
வேண்டாமா? முன்னூறு முன்னூறு. ஏ ஒரே ரூபா
வேற ஆள் கேள்வி. முந்நூறு ரூபாய் சத்தி எடுத்துக்கோங்க ஐயா. முந்நூறு ரூபாய். யாரியா இது?
மூணு வாரம் முந்நூறு.
வாரம் வாரம் கேட்டு பார்த்துக்கிட்டேன்.
அந்த தொகையில முந்நூறு தொகையை முன்னூறு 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 கையை கடிச்சு தராம முன்னூறு வேற
பாலை மீன் எடுத்ததா? ஆ ரைட்ண்ணே ரைட்ண்ணே.
வேணுமா? முன்னூறு.
ஏம்மா ஆறு ஒன்று ஏழு ஏழு டைகர் ஆள கேளுங்கம்மா. இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு. அண்ணே நல்ல டைகர் ஆள் இரநூத்தி தொண்ணூறு. உங்க கேள்வி தான் இரநூத்தி தொண்ணூறு. எங்க ஆள் வேணுமாக்கா? இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய். அண்ணே ராளு அண்ணே அரவிந்தண்ணே அண்ணே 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 அண்ணனேங்க நல்ல இறால் போட்டிருக்காங்கண்ணே. இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் அண்ணே முந்நூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது ரூபாய்.
ஏ நடைகள் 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 மூணு கிலோ நூறு மூணு கிலோ நூறு
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே.
நூறு நூறு
பத்தா போட்டாச்சுண்ணே, முந்நூற்றி ஐம்பதா போட்டாச்சு, ஒன்றும் சொல்லாதீங்க.
பேசிட்டு இன்னைக்கு அவங்க ஓனர் கூட்டுறவுக்கு வெள்ளிக்கிழமை காலைல வாங்கிக்கலாம்.
வேற எதியா வேற எதியா? ஏமா மஞ்சப்பழம் இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது. கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன், உங்க கையில தான் நிக்கி. இரநூத்தி நாற்பது எங்க வேணுமாக்கா? இரநூத்தி நாற்பது பொரிக்க குழம்புக்கு நல்லா இருக்குக்கா. இரநூத்தி நாற்பது எக்கா இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபாய். அண்ணே வேணுமா? எவ்வளோ கூறணும் குறைச்சி கேளுங்க. நான் சொல்லுவேன், நீங்க குறைச்சி கேளுங்கண்ணே.
ஏ நண்டைகள் நண்டைகள் நூறு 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 நூறு
என் வேலையை நான் பார்க்க, உங்க வேலையை கேளுங்க. இரநூறுவா குருட்டா?
ஏ நண்டைகள் நூறு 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 வேணும் அவ்வளோ
இரநூறுவாங்க கேள்வி. இரநூறு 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 இரநூறு. குமார் எது கிடைக்கியா?
நூத்தி பத்து நூத்தி பத்து அண்ணா நூத்தி பத்து ரூபா நூத்தி இருபது
கொஞ்சம் இரநூறு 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 ரூபாய் இரநூறு ரூபாய் இரநூறு ரூபாய் இரநூறு இரநூறு. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே இரநூறு. சுயம்பு இது அள்ளி கையில கொடுத்துருக்க ஒரே ஒரு மீன் மட்டும் எடுங்க ஐயா. இரநூறு ரூபாய்.
இது அந்த பவுந்தி கிடக்கு.
சூப்பர் மீன், பச்சை மீன், சாவே இல்லை.
என்ன பவுந்தி கிடக்கு?
ரெண்டு இரநூறாண்ணே.
ஒத்த பைந்தி ஒத்த பைந்தி யாரு?
நம்மதான்.
இரநூறு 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 ஒரு பவுந்தி இரநூறு ரூபாய். எவ்வளோ கூறணும் கேளுங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்தா?
நண்டைகள் அண்ணா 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 இரநூறு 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 இரநூறு
நூற்றம்பது அண்ணே நூற்றம்பது கேள்வி. நூற்றம்பது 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 நூற்றம்பது. அண்ணன் எடுத்து கையில கொடுத்துருங்க. அண்ணே ரெண்டு தொகையாச்சோ?
ஏன்னா அந்த வண்ணாத்தி என்ன வண்ணாத்தி கிடக்கு.
நானூறுரூவா. என்னண்ணே யார்கிட்ட?
இறாலுக்கு எடுத்துட்டு கொடுத்துருங்க மிச்சத்தை.
ஆ கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். நானூறுக்கு முந்நூறு ஐநூற்றம்பது இருந்தாங்கண்ணே. அண்ணே ஐநூறுரூவா கொடுத்தாங்க, நூற்றம்பது ரூபா திருப்பி கொடுத்துட்டேன். ஐயா வேற ஏரியா இது யாரு ஐயா? இது யாரு துறநக்கவா? அந்த வார வார வார. ஆ அதுக்கு முன்னாடி அவர் வந்து நிக்காரு, கொஞ்சம் பொறுங்க வார. குமாரையும் கூட்டிட்டு வந்துருந்தேன். குருவலை யாரியா? குருவலை
எல்லாம் பேச்சு இப்பதான் அந்த வண்ணாத்தி இருக்கு.
ஏமா இதை பட்டர்ஃப்ளை கழுங்க. நூறு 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 ஏழு மீன் நூறு ஏழு மீன் நூறு ஏழு மீன் நூறு ஏழு மீன் நூறு. அண்ணன் ஒரு நானூறுவா வாங்க. ஏழு நூறு நூறு அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. ஐநூறுரூவா வாங்க ஐயா. ஐநூறுரூவா.
நானூறு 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 நானூறு
நன்றி. நல்ல மீன், சூப்பர் மீன், நல்ல மீன்.
நீங்க சொன்னது இது பாருங்க, இது எப்படி போடணும் பாத்துக்கண்ணே.
ஏன்னா ஐநூறுரூவா தந்துட்டு என்னண்ணே அதெல்லாம் கிடக்கட்டும், இது கிடக்கட்டும். குமாரை கூட்டிட்டு அங்கே போயிட்டு வந்தேன். எங்கள் துறையண்ணா கேக்குண்ணே.
இதே மீன் தான்.
பதினொன்று குருவலையா?
தோலை தோலை
வாய் போட்டு தும்ப
இரநூத்தி நாற்பது. பேச்சே கிடையாது அண்ணே. வேற அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. இரநூத்தி நாற்பது எடுத்து கையில் கொடுத்துருங்கண்ணே. இரநூத்தி நாற்பது ரொக்கம். சூப்பர் குருவலை. பேச்சே பதினையா
ஆமாண்ணே, இந்த மதம் கிடக்கு. அவ்வளவுமே பரிசு.
அண்ணே. இரநூத்தி அறுபது எழுபது ரெண்டு மாதிரி இரநூத்தி கூட எடுத்துட்டு போடலாம். இரநூத்தி எழுபது எண்பது இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது ரெண்டு மாதிரி இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது வேணுமாக்கா? இரநூத்தி எண்பது பொரிக்க குழம்புக்கு. இந்த வெள்ளை தோணை வேணுமா?
மீன் பிரச்சனை.
தோணை
மீன் உசுறு தானே.
தங்கம் அது கிடக்கட்டும். ரெண்டாவது உயிர் மீன் உயிர் கேட்கணும்ல. ஏமா கலப்பை கிழங்க பண்ணா கிழக்கா கலப்பை நூறே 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 நூறு. அண்ணன் தூண்டி அண்ணன் நூறு கேட்டுக்கிறேன். கிளையா முப்பது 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 கலப்பை முப்பது கலப்பை முப்பது கலப்பை முப்பது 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 ரூபா. ஒன்றும் பேசாதீங்க, உங்களுக்கு தான் முப்பது ரூபா. அண்ணே தள்ளுங்கண்ணே தள்ளுங்கண்ணே. எங்க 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 அக்கா அது துரணக்கா குருவா. துரணக்கா தோக்கா இருக்கா? தோக்கா அண்ணே நல்ல நண்டு கேளுங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது முந்நூறு ரூபாய் முந்நூற்றி பத்து ரூபாய். அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே, முந்நூற்றி பத்து ரூபாய். யார் யா இது?
சொல்லுங்க.
முந்நூற்றி பத்து.
இந்த நண்டை அள்ளிரு போதும்.
அண்ணே ரெண்டு தொகை என்னண்ணே?
அது கோணிக்கு கொடுத்துடல.
இப்போ முப்பது ரூபா ஒன்று எடுத்தீங்களா?
இந்த இருக்கு என்ன இருக்கு?
ஆ அது ஒன்று இது ஒன்று, அதான் ரெண்டு சொன்னேன்.
ஆ ரைட்.
இது நல்ல நண்டு தான், தோக்கா கிடையாது. இரநூறு இரநூத்தி ப கொஞ்சம் விரிச்சு விடுங்க. இரநூத்தி பத்து இருபது இரநூத்தி இருபது துரணக்கா இரநூத்தி இரு எவ்வளோ குரல் வாயை திறந்து கேளுங்க. நூற்றி எண்பது உங்க கேள்வி. நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு ரூபாய். மூணு நேரம் அண்ணன் நானூறு ஐநூறுரூவா ஆச்சுண்ணே எடுங்கண்ணே. பாலண்ணன்
சாப்பிட்டு அள்ளு நண்டை அள்ளு.
பாலண்ணன் நூற்றி தொண்ணூறு. இது அவியலா?
போதும்னே.
இந்தாண்ணே
அது
நூறுரூவா எடுங்க எடுங்க.
எவ்வளோ உனக்கு எவ்வளோ மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
என்ன உங்களுக்கு எதெல்லாம் என்னெல்லாம் எடுத்திய?
ரெண்டு புள்ளி ஐநூறு.
இந்த ஏன்னா கொடுத்துரு, வாங்கி கொடுத்துரு.
என்ன எடுத்திய இதுக்கு முன்னாடி?
முத ஒரு கிளைக்கா முந்நூறு, இப்போ ஒரு நூற்றி தொண்ணூறு.
எவ்வளோன்னு கேட்டுக்கோ.
இந்த வார வார வார
கிளைக்கா இது பண்ண
கிடைக்க முந்நூற்றி பத்து போட்டேன், ஐநூறுரூவா சரியா போச்சு.
இப்போ நூற்றி தொண்ணூறு. இதுக்கு ஒரு நூறுரூவா எழுதுங்கன்னு சொன்னேன்.
இது கூறுதான் நூறுரூவா விழுந்துன்னா உங்களுக்கு தான் என்ன? நூறு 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 நூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது. அண்ணன் ஒரு நாற்பது ரூபா மட்டும் தாங்கண்ணே. அண்ணனுக்கு முந்நூற்றி நாற்பதுக்கு முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறுக்கு நூறுரூவா கொடுத்தா ஐம்பது ஐநூறு சரியா போச்சா பாருங்க.
அது முப்பதும் சேர்த்து எடுத்துங்க. இன்னும் பத்து ரூபா வரணுமா?
முந்நூற்றி பத்து முப்பது.
அதுதானே
நீ முந்நூற்றி பத்தா?
ஆமாம் பத்து போட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க.
அப்போ நம்ம முடிஞ்சுண்ணே.
கம்ப்யூட்டர் கிளிக்கு எவ்வளோ தந்திருக்கீங்க?
இப்போ பத்து தானே கேட்டீங்க?
டக்கு டக்குன்னு பத்து பத்து ரூபா
இப்போ நூற்றி நாற்பது முப்பது ரூபா தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆட்டு கொடுத்துரு, வாசம் கொடுத்துரு. ரைட் போதும்டா, அவ்வளோதான்.
துறனாக்கா
நண்டு கிடக்கு, மீன் கிடக்கு,
எத்தனை தந்திய? பத்தா தந்திய?
ஆமாம், முந்நூற்றி முப்பது.
இன்னொரு பத்து ரூபா தரணும் நீங்கள். முந்நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ரூபா போச்சு.
பூரா மீன் தான் நிறையா இருக்கு.
துறனை நூற்றி நாற்பது ரூபா போச்சு. நூற்றி நாற்பது தானே போச்சு. நன்றி.
வேற பெரிய மீன்
ஏம்மா தண்ணி நண்டை கேளுங்க. என்ன சூப்பு போடுற கேளுங்கண்ணே. தண்ணி நண்டு நூறு அறுபது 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 அறுபது. தண்ணியாக தான் இருக்கும், குழம்பு வச்சுக்கலாம் அண்ணே. நல்ல நண்டு நல்ல நண்டு நல்ல நண்டு நல்ல நண்டு குழம்பு வைக்கலாங்க. எடுங்க காசு. அறுபது ரூபா அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. அறுபது ரூபா அவ்வளோதானே உங்களுக்கு? ஆ போட்டு
இப்போ போய்.
கிளைய நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பது. மதனா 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 மானா மானா. நானூறு ரூபாய் கேள்வி. நானூறு ரூபாய் அண்ணனுக்கு எவ்வளோன்னு? அறுபது. ஒரு பத்து ரூபா இருக்கு, ஐம்பது ரூபா தரேன். நானூறு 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 ரூபாய் நானூறு ரூபாய். அண்ணே நாலு மதனம் நானூறு ரூபாய் நானூறு ரூபாய். மக்களை வித்து மதனத்தை வாங்க சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல. நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு ரூபாய். அண்ணே நானூறு ஏக்கா வேணுமாக்கா? நானூறு ஐயா எடுத்துக்கோங்க ஐயா. சின்ன தம்பி நானூறு ரூபாய் எடுத்து கையில கொடுத்துருங்க ஐயா.
புல் வண்டி போட்டுல
கேளு. இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. பழனி நானூறுவா எண்ணூறுவா போட்டுக்கோங்கண்ணே. வாவலு
நெருப்பு அம்போன்னு நிற்கிறேன்னு ஒரு டிஃபரன்ஸ் இல்லைல்ல.
எண்ணூறு.
முத எவ்வளோ பேர் கிடப்போம், அவ்வளோத்தையும் கட் பண்ணி விட்டாருன்னு.
இருநூத்தி முப்பது, இருநூறு, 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 இருநூறு. சூப்பரா இருக்கணும் குழம்புக்கு பொறுக்கிக்கு நல்லா இருக்கும்ண்ணே. இருநூறு உங்களுக்கு தான் எடுத்துக்கோங்கண்ணே, ஒன்றும் பேச்சே கிடையாது. எடுங்கண்ணே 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 எடுங்கண்ணே.
எல்லாம் போயிட்டாங்க.
மதனம் மதனம் ரொம்ப நல்லா இருக்கும் மீன். வீடு பூரா மீன் வாசமா இருக்கும். கேளு. இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, இருநூத்தி தொண்ணூறு. வேணுமாக்கா இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு. ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும் தாங்க. இருநூத்தி தொண்ணூறு ரூபா எடுத்து கையில கொடுத்துருங்க ஐயா. அவசரப்பட்டோன்னா மீன் விற்காது ஏன்னா, அதனால பொறுமையாக வித்த விற்கும். அது கொடுத்தாச்சு இல்லை அண்ணனுக்கு இரநூறு, அவங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறு வாங்க.
யார் கார்ல?
இதை அடிக்கிட்டாங்கண்ணே, அந்த கையை தொலைச்சிட்டு அடிக்கிட்டாங்க. கேளியா மூணு தோரணை கேளுங்க. இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, ஒரு இரநூத்தி பத்து ரூபா கொடுங்க. இரநூறு ஒரு பத்து கொடுங்க. இங்க இங்க இவங்களை கொடுக்க சொன்னேன், உங்களுக்கு இரநூத்தி பத்து கொடுக்க சொன்னேன். இந்த கொடுத்துருங்க. இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, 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 நாற்பது. ஐயா வேணுமாங்க ஐயா. இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது. எக்கா எம்மா என்ன, எக்கா எம்மா என்ன, எக்கா எம்மா. அண்ணே அண்ணே இங்கே வாங்கினேன். அண்ணே ஊட்டியில் நல்லா விற்கணும், இங்கே வாங்கினேன். வேண்டாம் சொல்லாது, இங்கே வாங்க அண்ணே, இங்கே வாங்கண்ணே. உங்களை ஏக்கு கூப்பிட்டுதாங்க வாங்க. கேளுங்க, மூணு மீனையும் கேளுங்க, நியாயமாக கேளுங்க.
ஓடும் தான் நான் கேட்டிருக்கேனே.
மீன் பூவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏ மதியம் ராக்கா படையப்பா விலை
அண்ணே அண்ணே பாக்கிறேன். மூணு மீன் உங்களுக்கு பிடிச்ச மீன். இரநூத்தி இருபது, இரநூறு, நூற்றி எண்பது, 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 நூற்றி எண்பது. போதுமா வேணுமா? ஏக்கா வேணுமாக்கா? நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. மதனம் நூற்றி எண்பது ரூபா. தோலை நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது. டிஆர்ஏ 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 டிஆர்ஏ. தோலை நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது. முறைக்காது. நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. அண்ணனுக்கு இரநூறுபா. ஒன்றும் பேசாது, எடுத்துக்கோங்கண்ணே. கொண்டா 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 கொண்டாங்க. பொறிக்க சொல்லுங்கண்ணே, சூப்பராக இருக்கும். தொலை அதை குழம்பு வைக்க சொல்லுங்க அண்ணே. தேலியை கேளுங்கண்ணே. தேலி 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 தேலி.
அது மற்ற வெள்ளை டியூனாவில் ஒயிட்டு.
ஏ கணவா கிலோ கணவா கிலோ நூறு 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 என்ன ஆறு என்ன நூறு ஏ நூறு நூறு ஆறு நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து.
ஆமாம், இப்போ என்ன எடுப்பேன்?
அதுல ஒரே ஒரு நகரம்
நூத்தி பத்து ரூபா.
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
நூத்தி பத்து
ஒரே ஒரு நகரம்.
ஹலோ அண்ணே சொல்லுங்கண்ணே.
நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து.
மாடி பேருக்கு ஒரு போட்டில் இரநூறு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க, இன்னொரு போட்டு வளைஞ்சிருக்குன்னாங்க. நீங்கள் வரப்போறீங்களா? பிசியார் வரணுமா? ஆறு பேர் வரணுமா அண்ணே?
பாரு கிலோ
ஆமாம் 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 ஆமாம். இன்னைக்கு வர வேண்டாம், பார்த்துக்கிடுவோம், நாளைக்கு வாங்க.
வழி விடுங்கம்மா. பாரு கிலோ பாரு
ஓகே அண்ணே. மூணு தேலி.
ஐநூறு ரூபாயா பாரு மூணு பேர் ஐநூறு
இது யாரோ எடுத்து வச்சிருக்கா, இந்த சத்தி எடுத்து வச்சிருக்காப்ல.
ஐநூறு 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 எவ்வளவுயா?
நூற்றி எண்பது வாங்கிட்டீங்களா? ம், நூற்றி எண்பது தான் போட்டு.
இரநூறுவா.
முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ரெண்டு கிலோ முன்னூத்தி நாற்பது.
நூத்தி எண்பது தான் போட்டிருக்கியா?
கேளையா? நூறு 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 நூற்றி எண்பது தான் போட்டிருக்கேன். நூறு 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 எழுபது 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 மில்கண்ண கேள்வி எழுபது. அண்ணே வேணுமாண்ணே நல்ல மீன் அண்ணனுக்கு. அண்ணே மில்கண்ண மில்க் எழுபது ரூபா உங்களுக்கு தான் எழுதியிருக்கேன். சாலை வருது சாலை வருது ஏமா சாலை வருது ஏமா சாலை வருது ஏமா சாலை வருது.
அடியாச்சு கணவாய் போட்டு
அண்ணனுக்கு எவ்வளோ போச்சுண்ணே? ஏன்னா உங்க காசை கேட்கறதுக்கு ஏன்ட்ட நின்றுட்டா இருக்கியே. முந்நூற்றம்பது இருபது முப்பது முந்நூற்றி முப்பது வாங்கிட்டு போங்க. இந்தாங்கண்ணே. ஏனே போட்டுட்டு அண்ணே உங்களுக்கு தந்துட்டு தானே வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
குமாரண்ணே.
அண்ணே உங்களுக்கு தந்துட்டு தான் வாங்கிட்டு போயிருங்கண்ணே. சாலை வருது.
ஆ என்னன்னா எனக்கு விலையை பற்றி பார்க்கண்டா, முதல் ரெண்டு வட்டம் எடுத்து அனுப்பியிருக்கேண்ணா.
ஊருக்கு போகணுமோ?
சரி. நான் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்குள்ள அடி வியாபாரத்துக்கு நிற்கணும்.
ஆ சரி. மத்தியானமா எந்த ஊருக்கு?
நேற்றே மீ மீன் இல்லாமல் திரும்பி வந்தேன் தாராபுரம்.
ஏ சீலா கட்டா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது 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 எழுபது.
அண்ணன் சக்தி தானே? சக்தி முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது நூற்றி எழுபது நூற்றி முப்பது நூற்றம்பது எழுதி தந்துடுறேன்.
விலையை பற்றி இல்லை, நீங்கள் ரெண்டு வட்டம் எடுன்னு சொன்னால் டக்குன்னு எடுத்துட்டு கிளம்பிடுவேன்.
ஆ நின்றுக்கோங்க அண்ணா, பேராதீங்கண்ணே. நாங்கள் வராட்டில் நீங்கள் சம்சனம் போட்டில் தான் வருது, எடுத்துருவோம்.
ம்
மீடியம் சைஸு பரவாயில்லாமல் சைஸாக இருக்கும், எடுத்துருங்க. போட்டு போல பார்த்துக்கோங்க. போட்டை நம்பிட்டு இருந்தால் பேராது.
ஆ நேற்று போ போட்டில் உள்ள மீன் எடுப்பேன்.
அண்ணே முந்நூற்றி அறுபது நூற்றி ஏழு ஏ டிஆர் ஆர்எஸ் அப்பண்ணே இந்த கனவா கேளுங்க. ஏழு மூணு பத்து பதினஞ்சாறு இருபத்தொன்று ரெண்டு ரெண்டு நாலு மூணு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு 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 ஆறு நாற்பத்தெட்டு ஐம்பது ஏழு அறுபது.
நண்டைகள் நாற்பது
அண்ணே முத்தண்ணே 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 சரி பேச்சு பையனை கூட்டுங்க ஐயா.
நாற்பது. ஐயா நண்டு நாற்பது.
அண்ணே மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்று பதிமூணு
சரிதானே?
இரநூத்தி பத்து எடுத்துக்கோ.
என்ன சரிதான்.
நூற்றி இருபது தொண்ணூறா?
தொண்ணூறு.
ஆ நூற்றி இருபது இரநூத்தி பத்து. நீங்கள் பத்து ரூபா தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இருந்தால் இன்னைக்கு தாங்க, இல்லாட்டி நாளைக்கு தாங்க.
ஏ வே கிஷோரு
புள்ளியோட குட்டுக்குல்ல.
ஏ கிலோ கிலோ இரநூறு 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 யாரு கடை?
பத்து ரூபா.
நாளைக்கு நாளைக்கு தாங்க, ஒன்றும் அவசரமே இல்லை. மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்று பதிமூணு. ஏன்னா பதிமூணு பேச்சு எப்பாவாயா அண்ணே? பதிமூணு பேச்சு எப்பாவா? ஸ்குட்டு
இரநூறு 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 நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
நண்பாக்கா கூட போகும், விலை கூட போகும்.
ஐயா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
வாவல் நண்பா வாவல்
யாரு கார்டு இருக்கா? நூத்தி ஐம்பது ரூபா.
வாவல கூர்ல குமார்
எண்ணூற்றி நாற்பது கேள்வி, எண்ணூறுரூவா.
எண்ணூறு எடுத்து போடுங்க.
ஒரு இருபது ரூபா சேர்த்து வந்துடணும், எடுங்க.
ஏ இரநூறு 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 இரநூறு.
அது ஒன்று கடினே
அதுக்காக தான் அதுக்கு விலை குறை. எடுத்துக்கோங்க. எண்ணூற்றி நாற்பது போனதான் எண்ணூற்றி இருபது போட்டுக்கோங்க, எடுத்துக்கோங்க.
ஏ யாரு கார்டு இருக்கா? நூறு நூறு.
மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்று பதிமூணு. அண்ணா ஆர்எஸ் அப்பண்ணா ஆர்எஸ் அப்பண்ணா வாங்கண்ணே வாங்கண்ணே. மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்று பதிமூணு.
பொறிக்கிறதுக்கு மாட்டிருமா?
ஆயிரம் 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 ஆயிரம். ஏமா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். அண்ணே எண்ணூறு வர வச்சு விட்டுருங்க அண்ணே. இருபது ரூபா தாங்கண்ணே, இருபது ரூபா சந்தோஷமா தாங்க தம்பிக்கு.
தம்பின்னு சொல்லாத,
நீங்க தான் எனக்கு வயசுக்கு மூத்தாள்.
அப்படி சொல்லாதீங்க.
ஆமா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அடுத்த வாரமே டை அடிச்சுட்டு வந்து
எவ்வளோ போச்சுண்ணே? நான் வட்டை எடுக்கலாண்ணே. அண்ணே ஆயிரம் ரூபாய். அண்ணே ஆயிரம் ஆயிரத்தி ஒரு நூறு, ஆயிரத்தி ரெண்டு நூறு, ஆயிரத்தி மூணு நூறு, ஆயிரத்தி நாலு நூறு, ஆயிரத்தி அஞ்சு நூறு, ஆயிரத்தி ஆறு நூறு, ஆயிரத்தி ஏழு நூறு, ஆயிரத்தி எட்டு நூறு, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து.
ஏ கிலோ அறுபது அறுபது ஐம்பது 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 ஒன்றரை கிலோ ஐம்பது ஒன்றரை ஐயா
அண்ணா கம்ப்யூட்டர் தாங்கண்ணே. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து.
கண்ணை மூடி
அண்ணா ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து. அண்ணா ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து. மூணுக்கு ஆறுக்கு ஒன்பதுக்கு பன்னெண்டுக்கு ஒன்று பதிமூணு. அண்ணா ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து.
ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து. நல்ல ஸ்குட்டுனே. மூணு ஆறு ஆறு மூணு ஒன்பது மூணு பன்னெண்டு ஒன்று பதிமூணு. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து. அண்ணே ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து. அண்ணே ரெண்டாயிரம் ரூபாண்ணே. அண்ணே ரெண்டாயிரம் ரூபாண்ணே. அண்ணே ரெண்டாயிரம் ரூபாண்ணே. அண்ணே ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஒரு நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஒரு நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஒரு நூறு ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. மூணு நேரம் டிஆர் எடுத்துக்கோங்க. டிஆர் ஏ ஐம்பது குறைச்சு போடணுமா ஐயா? போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. அங்க பேச்சே கிடையாது.
அவன் நெஞ்சில வந்துடும் உனக்கு. அதுக்கு என்ன
வாங்கிட்டு போங்கண்ணா, உங்களுக்கு போக தானே மிச்சம்.
போதுமா? ஏ கிழுவே கிலோ கிழுவே கிலோ நூறு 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 வெறும் நூறு.
ஹலோ,
ஏ கிலோ இருபது கிலோ இருபது கிலோ.
என்னண்ணா
ஐயா ஒரு கிலோ இருபது கிலோ இருபது ஒரு கிலோ இருபது.
புரியல அண்ணே? ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது அண்ணே. அப்புறமேட்டு அடிக்க ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. ஏழை நிக்க கெழுது நூத்தம்பது, நூத்தம்பதுன்னு ஒரு அஞ்சு வைங்க.
மாதிரி கிலோ நூத்தம்பது. நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணே. என்ன நூத்தி ஐம்பத்தஞ்சு வேணுமா? குமார் நூத்தம்பது.
இறைவா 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 இறைவா. எதுனே எதுனே எடுத்துக்கோங்க ஐயா. அண்ணே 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 எதுனே எதுனே பார்த்து போடுங்கண்ணே, உங்க பாட்டு போடுங்க. ஒரு நாற்பது நாற்பது ரூபாய்.
ஏன் மீன் ஏன் மீன் ஏன் மீன்? ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீன் ஏலத்தை பார்த்தீங்களா? லைவாகவே காமிச்சேன். மீன் ஏலம் உங்கள் ஊரில் இந்த விலைக்கு போகுமா இல்லை இதோட கம்மியாக போகுமா அப்படிங்கிற கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ குவாலிட்டியாக இருந்துச்சா, வாய்ஸ் கிளியராக இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் குமார் நான் கழுத்தில் மாட்டி வச்சிருந்தேன்னா சட்டையில், அதனால் நான் என்னால் பேச முடியல, அதுதான் கேட்கேன். ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணியிருந்தேன். Hi hi hi. இடம் வந்து தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு. காலையில் ஒம்பது மணிக்கு இங்கே மீன் ஏலம் ஓடும். ஐஸ் மீன் அவ்வளோ வராது. அப்படி ஐஸ் மீன் வந்தால் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் போடுவாங்களே தவிர மீதி எல்லாமே தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஐஸ் இல்லாத மீன் தான் இங்கே ஏரியாவில் ஏலம் போடுவாங்க. நீங்கள் யாராச்சும் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. தூத்துக்குடியிலே ரொம்ப பழமையான பீச்சு இந்த பீச்சு தான். ஈவினிங் டைம் நல்லாயிருக்கும். ஃபேமிலியோடு வந்து இங்கே வந்து நல்லா கடல் காற்றை வாங்கிட்டு ரசிச்சுட்டு போக செமையான ஒரு பிளேஸாக இருக்குங்க. ஹாய் சொல்லுங்கள். அனிஸ்கா மைண்ட் வாய்ஸ் ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களா? அசாம் வீடியோ கிளியராக இல்லை. ஐயோ சாரிண்ணா, என்னன்னு தெரியல. நேற்று கிளியராக இருந்துச்சு, இன்றைக்கி கிளியராக இல்லையா? சரியாக போச்சு.
இப்போ சரியாக போச்சு. Okay okay Sanjay Sabari vlogs hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷம். இதேமாதிரி நாளைக்கு நான் லைவ்ல மீன் ஏலத்தை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நான் கடலுக்கு போகாத அன்றைக்கெல்லாம் வீடியோவில் லைவ்ல மீன் ஏலத்தை காமிக்க பார்த்து தெரிஞ்சு நீங்களும் மீன் வாங்கி சாப்பிடுங்க. நல்ல மீனாக வாங்கி சாப்பிடுங்க என்ன. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். மெசேஜ் பண்ண முடியல, நான் அடுத்து நாளைக்கு நான் நேரடியாக பேசும்போது வந்து மெசேஜ் பண்ணுறேண்ணே. ப்ரோ அங்கே வெயில் அதிகம் போல், பயங்கர வெயில்ண்ணே எங்கள் ஏரியாவில். Durga Devi hi bro, hi சொல்லுங்கள். அக்கா நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா. சுகந்தி சங்கர் கொடுங்க. கண்டிப்பாக இங்கே மீனுங்க தூத்துக்குடி ஹார்பர் பீச் இருந்தால் ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். ஷாம் ஹாய் ஹாய் ஹாய். அண்ணா ஜாப் இருக்குமா? ஜாப்பு இங்கே அந்த அளவுக்கு கிடையாதுண்ணா. ஃபிஷிங் ஹார்பரில் ஜாப் இருக்கும் கண்டிப்பாக அங்கே. நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா. அப்படியே பார்க்குறவங்க அப்படியே ஒரு ஒரு லைக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ணா ஃபிஷ் பிக்கிள் கிடைக்குமா? ஃபிஷ் பிக்கிள் எல்லாம் இறால் ஊறுகாய் இருந்துச்சு, அது முடிஞ்சிட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். அடுத்து புதுசாக இறால் ஊறுகாய் போடுவோம். அப்போ நான் சொல்கிறேன். சூப்பர் தம்பி, வெயில் நல்லா இருக்கு கேளுங்க. What time action start? ஒம்பது மணிக்கு நான் காலையில் விடிய காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும். விடிய காலங்களை பாருங்க, காலையில் ஒம்பது. அண்ணா ஃபிஷ் பிக்கிள் கிடைக்குமா? வரும், வரும்போது சொல்கிறேன். தலைவன் நிறைய வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நான் போடுறேண்ணா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. ப்ரோ சண்டே பீஸ் வாங்கி அது பழைய பீஸாக கொடுத்துட்டாங்க, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ வாங்கும்போது த தைரியமாக நீங்கள் பார்த்து வாங்குங்க. நீங்கள் சண்டை போடுங்கண்ணா. இப்போ நீங்கள் மீனை பார்க்கும்போதே கண்ணை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் அது வந்து மீன் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சண்டை போட்டுருங்க, இல்லாட்டா மீனை தூக்கி தூர அவங்க மேலே இது பண்ணிருங்க, சண்டை போடுங்க. நான் சொல்லுவேன் யார்கிட்டனாலும் மீன் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சண்டை போட்டு வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். ஒரு சிலர் வந்து அப்படி தப்பு பண்ணிடுவாங்க, அதனால நம்ம எல்லாத்துக்கும் கெட்ட பேர் ஆயிரும். அதனால தான் அண்ணா பிஸ் பிக்கிள் வேணும். வரும் வரும் வரும்போது சொல்கிறேண்ணா. சரி ஓகே, நான் நான் நாளைக்கு பண்ணுறேண்ணா. Okay bye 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 bye.